பிரியமானவர்களே, சங்கீதம் 23ஆம் அதிகாரம் முதல் வாக்கியம் என்ன சொல்லுது தெரியுமா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சிறு பிள்ளைகளை கேட்டா கூட சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையில இந்த சங்கீதத்தை மனப்பாடமா சொல்லுவாங்க. என் அன்பானவர்களே, இந்த வேத வசனத்தை மனப்பாடம் செய்வது நல்லதுதான். ஆனால் அதை கை கொண்டா எவ்வளவு நல்லது. ஏன்னா இன்னைக்கு மனுஷன் பாருங்க, கை நிறைய பணம் சம்பாதிக்கிறான், மன நிறைய நிம்மதியை பெற முடியல. காரணம் என்னன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருந்தாதான் தாழ்ச்சி அடையும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மனசாட்சியில பாத்தீங்கன்னா பலவிதமான கவலைகள், பயங்கள், வெளியே சொல்ல முடியாத போராட்டங்கள், இன்னும் துயரங்கள் பெருகின்னு இருக்குங்க. இதையெல்லாம் மாற்றுகிற சக்தி கர்த்தர் உங்க மேய்ப்பரா வந்தாதான் முடியும். நான் மறுபடியும் சொல்றேன், He wants to dwell in your heart. He never dwell in the form of stone and pictures. என் சேனைகளை கர்த்தர் ஒரு மனிதன் உருவாக்குகிற சிலைகளுக்குள்ளாகவோ ஓவியங்களுக்குள்ளாகவோ எந்த விதமான விக்கிரகங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறவர் அல்ல. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லவர் உங்களுக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார். என் மேய்ப்பராய் வாரும் சுவாமி, என் மேய்ப்பராய் இயேசு இருக்கும் போது என் வாழ்விலே குறையில்லை என்று பக்தர்கள் பாடி துதிக்கிறாங்க. ஏன் நீங்க தயங்கணும்? நீங்க ஏன் இன்னும் தாமதிக்கணும்? இன்னைக்கும் உங்க இருதயத்தை முழுசா ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க மேய்ப்பரா வருவார். பசியா விடுவாரா? பட்டினியா விடுவாரா? தாகத்தோட விடுவாரா? நவர் நல்ல மேய்ப்பன். அவர் ஏற்ற வேளையில் நல்ல உணவை தருவார், நல்ல தண்ணீரை தருவார். இதனுடைய பொருள் என்னவென்றால் ஆவிக்குரிய பெலனை தருவார், ஆறுதலை தந்து மகிழ்ச்சியாக்குவார். துவண்டு போகிற நேரமெல்லாம் நம்பிக்கையை ஊட்டுவார். இனி வாழ்க்கையில இருள்தான் என்று நினைத்து புலம்பி அழுத நேரத்தெல்லாம் கண்ணீரை துடைத்து அந்த வெளிச்சமாகிய மகிழ்ச்சி சந்தோஷத்தை அளவில்லாமல் கொடுப்பார். ஆம், இந்த நல்மேய்ப்பரை இருதயத்தில் அழைக்க ஏன் தயக்கம்? இந்த நல்மேய்ப்பராகிய இயேசு உங்கள் வாழ்விலே இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெரிய மேன்மையை தந்துள்ள போகிறார். ஜெபிப்போமா? அற்புதமான நல்ல மேய்ப்பராகிய இயேசுவே, மனுஷனை நம்பி போன காலங்களை மன்னித்து உலகத்தின் அடுத்த காரியங்களை எண்ணி கலங்காதபடி உடைய பிள்ளைகளுக்கு வெற்றி, ஜெயத்தை, பலத்தை தாரும். சாத்தான் வெட்கப்பட்டு போவானாக. அதிசயங்களை செய்வீராக. இதுவரைக்கும் இல்லாத சேமத்தை கொடுத்து ஆசீர்வதியும். இப்பொழுது இந்த வார்த்தையின்படி உம்மை நல்மேய்ப்பராய் தங்கள் இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிற யாவர் வாழ்க்கையிலும் இருக்கிற குறைபாடுகளை மன்னித்து ஒவ்வொருக்கும் வேண்டிய சுகம், பெலன், ஆரோக்கியத்தை நிறைவாய் தாரும். இப்பொழுது உமது வல்லமை இறங்கினதை பார்க்கிறேன்ப்பா. ஒவ்வொரு மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்குவதை பார்க்கிறேன். அந்த சிலுவை மரத்தில் தொங்கின நல்மேய்ப்பர் இயேசுவை பார்க்கிறோம். நீரே நல்ல எங்களுக்காய் ரத்தம் சிந்தினீர், மரித்து உயிர்த்தெழுந்தீர், மகிமையோடு வர இருக்கிறீர். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், விசுவாசத்துல பெருக பண்ணும். மீட்பர் மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.